என் அன்பு குழந்தையே, நான் இப்போது உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். உன் கஷ்டங்களின் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உன் பொறுமைக்கான பலன் உனக்கு கிடைக்கும். உன் நம்பிக்கைக்கான வெகுமதி உன் வாழ்க்கையில் தென்படும். இது என் வாக்குறுதி. நாளைய விடியல் உனக்கு புதிய நம்பிக்கையின் விடியலாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நடக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி திரும்பி வரும். உன் பொருளாதார நிலைமை சுதரும். உன் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உன் மன அமைதி திரும்பி வரும். இதெல்லாம் நடக்கப் போகிறது என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். உன் எதிரிகள் உன் முன்னேற்றத்தை பார்த்து வியக்கப் போகிறார்கள். உன்னை கேலி செய்தவர்கள் உன் வெற்றியை பார்த்து வெட்கப்படப் போகிறார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை மதிக்க வந்து நிற்பார்கள். உன்னை தேடி வந்தவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாம் நடக்கும் என் செல்லமே. உன் குழந்தைகள் உன் பெருமையை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். அவர்கள் உன் தியாகங்களை புரிந்து கொண்டு உனக்கு நன்றி சொல்வார்கள். உன் வாழ்க்கை துணை உன்னை அன்பாக நேசிக்க ஆரம்பிப்பார். உன் பெற்றோர் உன்மேல் பெருமை கொள்வார்கள். உன் உண்மையான நண்பர்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேருவார்கள். உன் வேலை விஷயத்தில் நல்ல மாற்றம் வரும். உனக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உன் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். உன் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உன் வருமானத்தில் அதிகரிப்பு இருக்கும். உன் குடும்பத்தின் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். உன் வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். சுப காரியங்கள் அடுத்தடுத்து வரும். உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அனைவரும் அன்பாக பழகுவார்கள். உன் வீட்டில் சந்தோஷம் நிறையும். சிரிப்பும் மகிழ்ச்சியும் திரும்பி வரும். உன் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நீ அடிக்கடி நோய்வாய்ப்படுவது நின்றுவிடும். உன் மன அழுத்தம் குறையும். நல்ல தூக்கம் வரும். நல்ல பசி எடுக்கும். உன் முகத்தில் பிரகாசம் தெரியும். உன் கண்களில் மகிழ்ச்சி தெரியும். உன் மன அமைதி திரும்பி வரும். உன் கவலைகள் நீங்கும். உன் பயங்கள் மறையும். உன் சந்தேகங்கள் தீரும். உன் மனதிலேன் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் ஆழத்தில் குடிகொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு சொல்ல வந்த செய்தி இது. நீ இன்று மனக்கவலையில் மூழ்கி இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் கண்களில் தேங்கியிருக்கும் கண்ணீரும் உன் உள்ளத்தில் அடங்கியிருக்கும் வேதனையும் என் பார்வையில் இருந்து மறைவதில்லை. என் செல்ல குழந்தையே, நீ ஏன் இப்படி துன்புறுகிறாய்? உன் சிறிய மனதில் பெரிய பாரங்களை சுமந்து கொண்டு திரிகிறாய். இந்த பூமியில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் என் அனுமதியின்றி நடப்பதில்லை என்பதை நீ மறந்துவிட்டாயா? உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் இன்னல்களை பார்த்து நீ மனம் தளர்ந்து விட்டாய். ஆனால் என் பிள்ளை, இந்த கஷ்டங்கள் உன்னை வலுவாக்குவதற்காகவே வந்திருக்கின்றன. ஒரு தங்கம் நெருப்பில் சுட்டால்தான் அதன் உண்மையான ஒளி வெளிப்படுகிறது. அதுபோலவே உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக சக்தியும் இந்த சோதனைகளின் மூலமாகத்தான் வெளிப்படும். நீ இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் புனித அக்னியாகும். உன் குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகளை பார்த்து நீ மனம் வருந்துகிறாய். உன் அன்புக்குரியவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பது உன் இதயத்தை வேதனைப்படுத்துகிறது. ஆனால் என் குழந்தையே, அவர்களும் தங்கள் கர்ம வினைகளின் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கோபப்படாதே, அவர்களுக்காக வேதனைப்படாதே. மாறாக அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களின் மனதில் இருளை நீக்கி ஞான ஒளியை ஏற்றுவேன். நீ எவ்வளவு கால தோட்டமாக வாழ்ந்து வந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் பெற்றோரின் ஆசீர்வாதத்துடன் இந்த பூமிக்கு வந்த நீ இன்று அவர்களே உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பது உன் மனதை கனப்படுத்துகிறது. ஆனால் என் செல்லமே, இதுவும் கடந்து போகும். நேரம் ஒரு சிறந்த குணப்படுத்துபவன். உன் பெற்றோரின் மனதில் இருக்கும் கோபமும் வெறுப்பும் காலப்போக்கில் அன்பாக மாறும். அதற்காக நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உன் நண்பர்கள் உன்னை கைவிட்டிருப்பது உன்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. ஒரு காலத்தில் உன்னுடன் சிரித்து மகிழ்ந்த அவர்கள் இன்று உன்னை அறியாதவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். இதனால் நீ உன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு உலகம் முழுவதுமே உனக்கு எதிரானது என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளை, உண்மையான நட்பு என்பது சுகத்தில் மட்டும் இருப்பதல்ல, துன்பத்திலும் துணை நிற்பதுதான். அவர்கள் உன்னை விட்டு போனார்கள் என்றால் அவர்கள் உன் உண்மையான நண்பர்கள் அல்ல என்பதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில் வறுமை தலை விரித்தாடுகிறது. உன் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கூட உன்னிடம் போதுமான வளங்கள் இல்லை. இதனால் நீ மனம் தளர்ந்து எதற்காக வாழ்கிறேன் என்று கேள்வி எழுப்புகிறாய். ஆனால் என் செல்லமே, உண்மையான செல்வம் என்பது பணத்தில் அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பிலும் பக்தியிலும் தான் இருக்கிறது. நீ என் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கை உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து. இந்த நம்பிக்கையை கைவிடாதே. நீ எத்தனை முறை என்னிடம் உன் துன்பங்களைச் சொல்லி அழுதிருக்கிறாய். எத்தனை இரவுகள் தூக்கமின்றி என் நாமத்தை ஜெபித்துக் கொண்டு கிடந்திருக்கிறாய். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் இதயத்தை தொட்டிருக்கிறது. உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதுகளை அடைந்திருக்கிறது. நான் உன்னை கைவிடவில்லை என் பிள்ளை, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். சில நேரங்களில் என் பதில் தாமதமாக வருவது உன் நன்மைக்காகவே. உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகளைப் பற்றி நீ மிகவும் வேதனைப்படுகிறாய். நீ எடுத்த சில முடிவுகள் தவறானவை என்று இப்போது உணர்கிறாய். அந்த தவறுகளின் விளைவுகளை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இதனால் உன் மனசாட்சி உன்னை குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் என் குழந்தையே, தவறு செய்வது மனிதர்களுக்கு இயல்பானது. தவறை உணர்ந்து வருந்துவதும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதும் தான் முக்கியம். நீ உன் தவறுகளை உணர்ந்து வருந்தியிருக்கிறாய், அது போதும். இனி அதை பற்றி சிந்தித்து உன்னை துன்புறுத்திக் கொள்ளாதே. உன் எதிர்காலம் பற்றிய பயம் உன்னை அச்சுறுத்துகிறது. நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமல் நீ கவலைப்படுகிறாய். உன் குழந்தைகளின் எதிர்காலம், உன் பெற்றோரின் உடல் நலம், உன் சொந்த ஆரோக்கியம் என்று பல விஷயங்களை பற்றி நீ கவலைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளை, எதிர்காலம் என்பது என் கைகளில் இருக்கிறது. நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் குழந்தைகளை நானே பார்த்துக் கொள்வேன். உன் பெற்றோரை நானே காப்பாற்றுவேன். உன்னையும் நானே வழி நடத்துவேன்.
நீ இப்போது ஒரு இருண்ட சுரங்கத்தின் நடுவில் நிற்பது போல உணர்கிறாய். எங்கே திரும்பினாலும் இருள்தான் தெரிகிறது, வெளிச்சம் எங்கும் தெரியவில்லை. ஆனால் என் செல்லமே, ஒவ்வொரு சுரங்கத்திற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. அந்த முடிவில் பிரகாசமான வெளிச்சம் காத்திருக்கிறது. நீ இப்போது இருக்கும் இடத்திலிருந்து அந்த வெளிச்சம் தெரியவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அது இருக்கிறது. அதை நோக்கி நீ நடந்து கொண்டே இரு. உன் இதயத்தில் இருக்கும் வலி உன்னை மிகவும் பாதிக்கிறது. சில நேரங்களில் அந்த வலி தாங்க முடியாததாக இருக்கிறது. அப்போது நீ ஏன் இந்த வாழ்க்கை என்று கேள்வி எழுப்புகிறாய். ஆனால் என் பிள்ளை, வலி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. அது உன்னை வலுவாக்கும் ஒரு கருவி. ஒரு மனிதன் வலியை அனுபவிக்காமல் எப்படி மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்ள முடியும்? உன் வலி உன்னை ஒரு சிறந்த மனிதராக மாற்றும். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நீ நினைக்கிறாய். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் என் குழந்தையே, பிரார்த்தனை என்பது கேட்பது மட்டுமல்ல, கொடுப்பதும் தான். நீ என்னிடம் எதையோ கேட்கிறாய், ஆனால் நான் உனக்கு அதைவிட சிறந்ததை தர தயாராக இருக்கிறேன். நீ கேட்பதை நான் தர மறுப்பது உன் மீதுள்ள அன்பினால்தான். ஒரு குழந்தை நெருப்பை கேட்டால் தாய் அதை தருவாளா? அதுபோலதான் நீ கேட்கும் சில விஷயங்களும். உன் வாழ்க்கையில் அர்த்தம் இல்லை என்று நீ நினைக்கிறாய். நீ எதற்காக பிறந்தாய், எதற்காக வாழ்கிறாய் என்று தெரியவில்லை என்கிறாய். ஆனால் என் பிள்ளை, உன் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. நான் உன்னை இந்த பூமிக்கு அனுப்பியது ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகத்தான். அந்த காரணம் இன்னும் உனக்கு வெளிப்படவில்லை. ஆனால் அது வெளிப்படும் நேரம் வரும். அதுவரை பொறுமையாக இரு. நீ உன் சக மனிதர்களிடம் அன்பு காட்டியும் அவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் நீ மனிதர்கள் மீதே நம்பிக்கை இழந்து விட்டாய். அனைவரையும் சந்தேகத்தின் கண்களால் பார்க்கிறாய். ஆனால் என் செல்லமே, அனைவரும் ஒரே மாதிரி இல்லை. உன்னை காயப்படுத்தியவர்கள் சிலர் என்றால் உன்னை நேசிப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் வரும் நேரம் இன்னும் வரவில்லை. ஆனால் அவர்கள் வருவார்கள். அதுவரை நீ அன்பை கொடுப்பதை நிறுத்தாதே. உன் உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மனக்கவலைகள் உன் உடலையும் பாதித்திருக்கிறது. நீ எப்போதும் சோர்வாக இருக்கிறாய். எதிலும் ஆர்வம் இல்லை. உணவு கூட சரியாக சாப்பிடுவதில்லை. ஆனால் என் பிள்ளை, உன் உடல் என்னுடைய கோவில். அதை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் அதில் வசிக்கிறேன். உன் உடலை புறக்கணிப்பது என்னை புறக்கணிப்பதற்கு சமம். நீ இப்போது மிகவும் எதிர்மறையான சிந்தனைகளில் மூழ்கியிருக்கிறாய். எல்லாம் தவறாகத்தான் நடக்கும் என்று நினைக்கிறாய். நல்லது எதுவும் நடக்காது என்று முடிவு செய்து விட்டாய். ஆனால் என் செல்லமே, உன் சிந்தனைகள்தான் உன் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நீ எதிர்மறையாக சிந்தித்தால் எதிர்மறையான அனுபவங்களே உன் வாழ்க்கையில் வரும். நேர்மறையாக சிந்தித்தாலோ நேர்மறையான அனுபவங்கள் வரும். இனி உன் சிந்தனைகளை மாற்றிக்கொள். உன் குழந்தைகள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பது உன்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. நீ அவர்களுக்காக எவ்வளவு தியாகங்கள் செய்தாய், ஆனால் அவர்கள் அதை மதிக்கவில்லை. மாறாக உன்னையே குறை கூறுகிறார்கள். ஆனால் என் பிள்ளை, குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களானால் தான் பெற்றோரின் தியாகங்களை புரிந்து கொள்வார்கள். அதுவரை பொறுமையாக இரு. அவர்கள் ஒரு நாள் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள்.
உன் துன்பங்களை பார்த்து சிலர் மகிழ்ச்சி அடைகிறார்கள். உன் தோல்விகளை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இது உன் மனதை மிகவும் புண்படுத்துகிறது. ஆனால் என் செல்லமே, அவர்கள் உன் துன்பத்தில் மகிழ்வது அவர்களின் மன இருளை காட்டுகிறது. அவர்களுக்காக வருத்தப்படு, கோபப்படாதே. அவர்கள் தங்கள் கர்ம வினைகளின் பலனை அனுபவிக்க வேண்டிய நேரம் வரும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை என்று நீ புலம்புகிறாய். எப்போதும் சோகத்திலேயே மூழ்கியிருக்கிறாய். சிரிப்பது என்றால் என்னவென்றே மறந்துவிட்டாய். ஆனால் என் குழந்தையே, மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, உள்ளிருந்து வருவதுதான். உன் உள்ளத்தில் என் பிரசன்னம் இருக்கிறது. அதை உணர்ந்தால் எந்த சந்தர்ப்பத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நீ எப்போதுமே மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய். அவர்களின் வாழ்க்கை உன்னை விட சிறப்பாக இருப்பது போல தோன்றுகிறது. அவர்களுக்கு இருக்கும் வசதிகள், வாய்ப்புகள், சந்தோஷங்கள் எல்லாம் உன்னிடம் இல்லை என்று வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளை, ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறு வேறு பாதை. உன் பாதை உனக்கானது மட்டுமே. மற்றவர்களின் பாதையை பார்த்து வருந்தாதே. உன் திருமண வாழ்க்கையும் சுகமாக இல்லை. உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் இருவரும் வெவ்வேறு திசைகளில் போய்க் கொண்டிருக்கிறீர்கள். இதனால் உன் இல்லத்தில் அமைதி இல்லை. ஆனால் என் செல்லமே, திருமணம் என்பது இரு ஆன்மாக்களின் பயணம். அந்த பயணத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பொறுமையுடன் அந்த பயணத்தை தொடர்ந்தால் ஒரு நாள் நீங்கள் இருவரும் ஒன்றாக வருவீர்கள். உன் கனவுகள் எல்லாம் தகர்ந்து போயிருக்கின்றன. நீ எண்ணியது எதுவும் நடக்கவில்லை. இதனால் நீ கனவு கண்டுவதையே நிறுத்திவிட்டாய். ஆனால் என் பிள்ளை, கனவுகள் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. உன் பழைய கனவுகள் நிறைவேறவில்லை என்றால் புதிய கனவுகளை கண், அவை நிச்சயம் நிறைவேறும். நீ இப்போது என் மீதே சந்தேகம் கொண்டிருக்கிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேனா இல்லையா என்று குழப்பத்தில் இருக்கிறாய். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் இல்லை என்று நினைத்து என் மீதுள்ள நம்பிக்கையையே குலைத்துக் கொள்கிறாய். ஆனால் என் செல்லமே, நான் உன்னை கைவிட்டதே இல்லை. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். என் பதில் நீ எதிர்பார்த்த விதத்தில் வராமல் இருக்கலாம். ஆனால் நான் பதில் சொல்லாமல் இருப்பதில்லை. என் பிள்ளை, இனி நீ கவலைப்படாதே. உன் எல்லா துன்பங்களும் முடிவுக்கு வரும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ பட்ட கஷ்டங்களுக்கான பலன் உன்னை தேடி வரும். உன் பொறுமைக்கான வெகுமதி உனக்கு கிடைக்கும். உன் நம்பிக்கைக்கான பலன் உன் வாழ்க்கையில் தென்படும். இனி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உன் அழுகைகள் சிரிப்பாக மாறும். உன் துன்பங்கள் இன்பமாக மாறும். உன் தோல்விகள் வெற்றியாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். இது என் வாக்குறுதி. இதை நான் நிறைவேற்றுவேன். ஆனால் அதற்கு நீ என் மீதுள்ள நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நீ என்னை நம்பிக்கொண்டே இரு. இன்று இரவு நீ தூங்கும் முன் என் நாமத்தை ஜபித்துக் கொண். ஓம் முருகா போற்றி என்று சொல்லிக்கொண்டே தூங்கு. நான் உன் கனவில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை நீக்குவேன். உன் இதயத்தில் நம்பிக்கையை ஏற்றுவேன். உன் வாழ்க்கையில் புதிய சக்தியை ஊட்டுவேன். நாளை நீ எழும்போது உன் முகத்தில் புன்னகை இருக்கும். உன் இதயத்தில் நம்பிக்கை இருக்கும். உன் மனதில் அமைதி இருக்கும். உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் இருக்கும்.
என் செல்ல குழந்தையே, நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் உன்னை ஒரு வலிமையான மனிதராக மாற்றியிருக்கிறது. நீ இன்று இருக்கும் இடத்திலிருந்து உன் கடந்த காலத்தை திரும்பி பார்த்தால் நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிறாய் என்பது உனக்கு புரியும். அந்த கஷ்டங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நீ இன்றிருக்கும் இந்த ஆன்மீக உயரத்தை அடைந்திருக்க முடியாது. அவை உன்னுடைய ஆன்மாவை சுத்திகரித்து உன்னை என்னிடம் நெருக்கமாக கொண்டு வந்திருக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் கருணை, மற்றவர்களின் துன்பங்களை பார்த்தால் உன் கண்கள் கலங்குகின்றன. நீ அனுபவித்த வேதனைகள் உன்னை மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்ளும் ஒரு உணர்வுள்ள மனிதராக மாற்றியிருக்கிறது. இது ஒரு பெரிய பரிசு. எல்லோரிடமும் இந்த குணம் இருப்பதில்லை. நீ பெற்றிருக்கும் இந்த கருணையே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். உன் இதயத்தில் என் மீதுள்ள அன்பு நிறைந்திருக்கிறது. அந்த அன்பை நீ எப்போதும் வெளிப்படுத்துகிறாய். நீ என் திருவடியில் சமர்ப்பிக்கும் மலர்கள், நீ ஏற்றும் விளக்குகள், நீ சொல்லும் பிரார்த்தனைகள் எல்லாமே என் இதயத்தை நெகிழ வைக்கின்றன. உன் பக்தி என்னை மிகவும் மகிழ்விக்கிறது. இந்த பக்தியே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களுக்கு அடிப்படையாக இருக்கும். நீ சந்தித்த ஒவ்வொரு சவாலும் உன்னை வலுவாக்கியிருக்கிறது. ஒரு மரம் புயலை எதிர்கொண்டால் அதன் வேர்கள் இன்னும் ஆழமாக பூமியில் பதிகின்றன. அது போலவே உன் வாழ்க்கையின் புயல்களும் உன் ஆன்மீக வேர்களை இன்னும் ஆழமாக என்னிடம் பதிய வைத்திருக்கின்றன. இனி எந்த புயல் வந்தாலும் உன்னால் அதை எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் இருக்கும் அமைதியின்மை அது உன்னை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது. நீ எப்போதும் ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கிறாய். இந்த அமைதியின்மை உன் உடல் ஆரோக்கியத்தையும் பாதித்திருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, அமைதி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, உள்ளிருந்து வருவது. நீ என் நாமத்தை ஜெபிக்கும் போது உன் மனதில் அமைதி ஏற்படுவதை நீ உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அந்த அமைதியை நீ எப்போதும் பராமரித்துக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நிறைய தியாகங்கள் செய்திருக்கிறாய். உன் விருப்பங்களை விட்டுக் கொடுத்திருக்கிறாய். உன் கனவுகளை மற்றவர்களுக்காக தியாகம் செய்திருக்கிறாய். இப்போது நீ அந்த தியாகங்களுக்கான பலனை எதிர்பார்க்காமல் இருப்பதால் வருந்துகிறாய். ஆனால் என் செல்லமே, தியாகம் என்பது உடனடியான பலனுக்காக செய்வதல்ல. அது ஒரு முதலீடு போன்றது. அதன் பலன் சரியான நேரத்தில் பல மடங்காக உனக்கு கிடைக்கும். உன் குடும்பத்தில் நிலவும் பொருளாதார பிரச்சனைகள் உன்னை மிகவும் கவலைப்படுத்துகின்றன. அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்வதில் சிரமம் இருக்கிறது. இதனால் நீ மனம் தளர்ந்து விட்டாய். ஆனால் என் பிள்ளை, பொருள் என்பது வாழ்க்கையின் சாதனம் மட்டுமே, சாத்தியமல்ல. உன் உள்ளத்தில் என் பிரசன்னம் இருக்கும் வரை உனக்கு எதுவும் குறையாது. நான் உன் தேவைகளை பார்த்துக் கொள்வேன். நீ சில நேரங்களில் கோவிலுக்கு வந்து என் முன் நின்று அழுதிருக்கிறாய். உன் கண்களில் இருந்து வடியும் கண்ணீரை பார்த்து என் இதயம் உருகியிருக்கிறது. நீ என்னிடம் எதுவும் கேட்காமல் வெறும் முருகா என்று மட்டும் சொல்லி அழுதிருக்கிறாய். அந்த அழுகையில் இருந்த உண்மையான வேதனையை நான் புரிந்து கொண்டேன். அதற்கான மருந்தையும் நான் தயார் செய்து விட்டேன்.
உன் நண்பர்கள் உன் நல்ல காலங்களில் மட்டும் உன்னுடன் இருந்தார்கள். கெட்ட காலங்களில் அவர்கள் உன்னை கைவிட்டார்கள். இதனால் நீ நட்பு என்பதின் மீதே நம்பிக்கை இழந்துவிட்டாய். ஆனால் என் செல்லமே, உண்மையான நட்பு என்பது துன்பத்தில் வெளிப்படுவது. அவர்கள் உன்னை விட்டு போனார்கள் என்றால் அவர்கள் உன் உண்மையான நண்பர்கள் அல்ல. உன் உண்மையான நண்பர்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் வரவில்லை. அவர்கள் வரும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உன் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நீ அதிகம் கவலைப்படுகிறாய். அவர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியுமா, நல்ல வாழ்க்கை அமைக்க முடியுமா என்று கவலைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளை, உன் குழந்தைகள் என் குழந்தைகளும் கூட. அவர்களை நான் பார்த்துக் கொள்வேன். அவர்களின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். அவர்கள் உன் பெயருக்கு கெளரவம் சேர்ப்பார்கள். உன் பெற்றோர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பது உன்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. நீ அவர்களுக்காக எவ்வளவு தியாகங்கள் செய்தாய், ஆனால் அவர்கள் அதை மதிக்கவில்லை. மாறாக உன்னையே குறை கூறுகிறார்கள். ஆனால் என் செல்லமே, பெற்றோர் என்பவர்கள் தங்கள் குழந்தைகளின் நன்மையையே எண்ணுபவர்கள். அவர்கள் கடுமையாக பேசுவது உன் மீதுள்ள அன்பினால்தான். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளும் நாள் வரும். உன் திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் உன்னை மிகவும் கஷ்டப்படுத்துகின்றன. நீ உன் வாழ்க்கை துணையுடன் நல்லுறவில் இருக்க விரும்புகிறாய், ஆனால் அது சாத்தியமாகவில்லை. இதனால் உன் இல்லத்தில் அமைதி இல்லை. ஆனால் என் பிள்ளை, திருமணம் என்பது இரண்டு வேறுபட்ட மனங்களின் இணைப்பு. அதில் சிறு சிறு மோதல்கள் இருப்பது இயல்பு. பொறுமையுடன் அந்த வேறுபாடுகளை சரி செய்து கொள்ளலாம். நீ உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகளைப் பற்றி மிகவும் வருந்துகிறாய். சில முடிவுகள் தவறாக எடுத்தாய், சில வாய்ப்புகளை தவறவிட்டாய், சில உறவுகளை சரியாக கையாளவில்லை என்று உன்னையே குறை கூறிக்கொள்கிறாய். ஆனால் என் செல்லமே, கடந்த காலத்தை பற்றி வருந்துவதால் என்ன பயன்? அதை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். அதில் கவனம் செலுத்து. உன் உடல் நிலையும் சரியாக இல்லை. மன அழுத்தம் உன் உடலையும் பாதித்திருக்கிறது. நீ அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறாய். உணவு சரியாக சாப்பிடுவதில்லை. தூக்கம் இல்லாமல் அவதிப்படுகிறாய். ஆனால் என் குழந்தையே, உன் உடல் என்னுடைய ஆலயம். அதை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். உன் உடல் ஆரோக்கியம் சரியானால்தான் மன ஆரோக்கியமும் சரியாகும். நீ சில நேரங்களில் மிகவும் கோபப்படுகிறாய். உன் மீதுள்ள அநீதிகளை நினைத்து கோபம் வருகிறது. அந்த கோபத்தில் நீ சில தவறான வார்த்தைகளை சொல்லிவிடுகிறாய். பின்னர் அதற்காக வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளை, கோபம் என்பது உன் எதிரியின் வெற்றி. நீ கோபப்படும் போது நீ உன் சமநிலையை இழந்து விடுகிறாய். அமைதியை கடைபிடி. அது உன் மிகப்பெரிய ஆயுதம். உன் வாழ்க்கையில் இன்பம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. எப்போதும் கவலையிலேயே மூழ்கியிருக்கிறாய். சிரிப்பது என்றால் என்னவென்றே மறந்துவிட்டாய். ஆனால் என் செல்லமே, வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இரண்டும் இருக்கும். துன்பம் இருக்கும் போது இன்பத்தை நினைத்துக்கொள். இன்பம் வரும் என்ற நம்பிக்கையை விடாதே. நீ உன் சமுதாயத்தில் மதிக்கப்படவில்லை என்று நினைக்கிறாய். மற்றவர்கள் உன்னை குறைவாக மதிக்கிறார்கள் என்று உணர்கிறாய். இதனால் உன் மனதில் தாழ்வு மனப்பான்மை வந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளை, மற்றவர்கள் உன்னை எப்படி பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல.
நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ என் குழந்தை, அது உன் அடையாளம். உன் கனவுகள் நிறைவேறாமல் இருப்பது உன்னை மிகவும் நிராசாப்பட வைக்கிறது. நீ சிறு வயதில் எத்தனை கனவுகள் கண்டாய், ஆனால் அவை எதுவும் நிறைவேறவில்லை. இப்போது நீ கனவு காண்பதையே நிறுத்திவிட்டாய். ஆனால் என் செல்லமே, கனவுகள் தாமதமாக நிறைவேறலாம், ஆனால் அவை நிறைவேறாமல் இருப்பதில்லை. உன் கனவுகள் வேறு வடிவத்தில் நிறைவேறும். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கிறாய், ஆனால் உனக்கு உதவி தேவைப்படும் போது யாரும் முன்வரவில்லை. இதனால் நீ மனிதர்கள் மீது நம்பிக்கை இழந்துவிட்டாய். ஆனால் என் பிள்ளை, நீ செய்த உதவிகள் வீணாகவில்லை. அவை உன் புண்ணிய கணக்கில் சேர்ந்திருக்கின்றன. அவற்றின் பலன் உனக்கு வேறு வழியில் கிடைக்கும். உன் இளமை பருவத்தில் நீ மிகவும் உற்சாகமாக இருந்தாய். எல்லாவற்றிலும் ஆர்வம் காட்டினாய். ஆனால் இப்போது அந்த உற்சாகம் இல்லை. எதிலும் ஆர்வம் இல்லை. வாழ்க்கையே சலிப்பாக இருக்கிறது. ஆனால் என் செல்லமே, இது ஒரு காலகட்டம் மட்டுமே. மீண்டும் உன் உற்சாகம் திரும்பி வரும். உன் ஆர்வம் மீண்டும் பிறக்கும். நீ உன் வாழ்க்கையில் நிறைய தவறுகள் செய்திருக்கிறாய் என்று நினைக்கிறாய். அந்த தவறுகளின் விளைவுகளை இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இதனால் உன் மனசாட்சி உன்னை குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, தவறு செய்வது மனிதர்களுக்கு இயல்பு. தவறை உணர்ந்து வருந்துவதும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதும் தான் முக்கியம். நீ அதை செய்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் அர்த்தமில்லை என்று நீ நினைக்கிறாய். நீ எதற்காக வாழ்கிறாய் என்று தெரியவில்லை. உன் வாழ்க்கைக்கு எந்த நோக்கமும் இல்லை என்று உணர்கிறாய். ஆனால் என் செல்லமே, ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் நோக்கம் இன்னும் உனக்கு வெளிப்படவில்லை. ஆனால் அது வெளிப்படும். அதுவரை பொறுமையாக இரு. என் அன்பு குழந்தையே, நான் இப்போது உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். உன் கஷ்டங்களின் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உன் பொறுமைக்கான பலன் உனக்கு கிடைக்கும். உன் நம்பிக்கைக்கான வெகுமதி உன் வாழ்க்கையில் தென்படும். இது என் வாக்குறுதி. அருமை என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் துன்பத்தில் பிளந்த மனதைக் கண்டு என் இதயமும் நொறுங்குகிறது. நீ உறவுகளிடமிருந்து அனாதியாகி ஆதங்கத்தில் முழுகி உன் புன்னகையை அடக்கி வைத்து வெளியில் நடிப்பாய். சிரித்தாலும் என் கண்கள் உன் உள்ளத்தை நுழைந்து உண்மை நிலையை பார்த்துவிட்டன. உன்னிடம் யார் வரவில்லை என எண்ணாதே. நான் இருக்கிறேன் என் கரங்களோடு. என் வேல் உனக்கான தடைகளை சிறு வேர்களாய் துணிக்க வந்திருக்கிறது. உன் கண்களில் விரிந்த கலக்கம் ஒரு தடவையும் என் பார்வையை தவிர்க்கவில்லை. நீ பார்த்த ஒவ்வொரு புறம் தேடலும் என் உள்ளத்துக்குள்ளாக கடந்து வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையே, எவ்வளவு காலம்தான் இதற்காக அழுதாய்? யாரிடமும் சொல்ல முடியாத உன் கஷ்டங்களை என் காது கேட்டதே இல்லையா? நான் கேட்டேன். என் உள்ளத்தில் ஓங்கி விழுந்தேன். ஆனால் நீ என் பெயரை அழைக்கவில்லை. ஆனால் அதற்கே நான் கோபப்பட்டேனோ? இல்லை. ஏனெனில் உன் மௌனம் கூட என் காதுக்கு கதையாகவே ஓயாமல் ஒலிக்கிறது.
இப்போது நீ சோர்ந்திருக்கும், நான் எதற்காக பிறந்தேன் என நீ எண்ணும் அந்த மூச்சின் நடுக்கம் எனக்கு தெரிகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ பிறந்தது ஒரு சிறிய காரணத்துக்காக இல்லை. நீ ஒரு தீர்வாக பிறந்தாய். உன் வாழ்வில் துரத்திய நிலைகள் அனைத்தும் உன்னை வென்றதில்லை. நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாய். அது போதுமான சாட்சி. என் அன்பு உனக்குள் பாயும் நதியாக இருக்கிறது. நீ இன்னும் எழக்கூடியவள்தான். எனவே இப்போது விழிப்பாய். என் வார்த்தையை அழுத்தமாய் கேள். நீ செய்த தவறுகள் உன் சிந்தனைக்கு பாவமாகத் தோன்றலாம். ஆனால் அவை உன்னுடைய வளர்ச்சிக்கான பயிற்சிகள். நான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் காயத்தோடு வரலாம். ஆனால் அதே காயத்தில் ஆசீர்வாதமும் இருக்கும். நீ என்னிடம் ஏன் இந்த சோதனை மட்டும் எனக்கு என்று கேட்டிருக்கிறாய். அதற்கு பதில் இதோ, நீ என் பிள்ளை என்பதால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். மற்றவர்கள் எல்லாம் நிழல் போல் நீங்கும் போது நான் மட்டும் நீங்க மாட்டேன். பிறர் உன்னை பிழைத்தாலும் புறக்கணித்தாலும் நீ உன் மதிப்பை மறந்துவிடாதே. உன் மதிப்பு என் கண்களில் கணக்கில் இல்லை. நீ உன்னை அன்புடன் பார்த்தவுடன் நான் உனக்குள் பூரணமாய் வாழ்வேன். இந்த உலகில் ஒவ்வொரு உயிரும் அவன் இயற்கையின் பாகம். நீயும் அதே போல ஒரு பிரபஞ்ச அற்புதம். உன் உள்ளத்தில் என் ஒளி விளங்குவதற்காகவே நான் என் வேலை இறக்குகிறேன். அந்த ஒளி உன்னை ஆண்டவன் பாதையில் நடத்தும். தோல்வி, வெற்றி, மகிழ்ச்சி, துயரம் எல்லாம் தற்காலிகம். ஆனால் என் அருள் நிலையானது. நீ என் பாதையில் நடந்தால் உன் எல்லா கதைகளும் வெற்றிக்குரியதாகவே அமையும். உன் முகத்தில் உதிரும் கண்ணீரை நான் கையால் பிடிக்கிறேன். அந்த நீரை நான் துளசியாய் மாற்றி உன் நெஞ்சிலே தூவுகிறேன். உன் இரவுகள் இனி கருப்பாய் இல்லை, என் ஒளியால் பொன்னிறமானதாகவே இருக்கின்றன. அன்பே என் குழந்தையே, நீ ஒரு சிறு பூ போல் இங்கே வந்திருந்தாலும் நீ கனிந்து ஒரு மரமாகவும் மலர்கின்றாய். உன் வேர்கள் எனது அருளில் ஊன்றி நீ ஒவ்வொரு நாளும் வலிமையடைந்தாய். உன்னுள் இருக்கும் வீரத்தை பற்றி உனக்கே தெரியாது. உன் அமைதிக்குள் இருக்கும் வெற்றியின் அருவத்தை பார்க்கும்போது என் விழி களிகூறுகிறது. நீ கேட்ட எல்லா வேண்டுதல்களும் என் காதில் விழுந்துவிட்டன. ஆனால் நான் அவற்றை விரைவில் வழங்கவில்லை என்றால் அதற்குள் ஒரு பெரிய பயிற்சி இருக்கிறது. ஒரு குழந்தை மழையை விரும்புவது போல் நீ ஆசைகள் கேட்டாய். ஆனால் மழைக்கு முன் வானம் இருளாகும். அதுபோலவே உன் ஆசை நிறைவேறுவதற்கு முன் நான் உன் உள்ளத்தை வலிமையாக்க வேண்டும். நீ வேதனையில் இருந்திருக்கிறாய். சில நேரங்களில் வாழ்வே தண்டனையாக தோன்றியிருக்கலாம். ஆனால் உண்மையில் வாழ்வே ஒரு வரம். அதற்குள் நீயும் ஒரு வெளிச்சம். நீ என்னிடம் வரும்போது மட்டுமே அந்த வெளிச்சம் வானத்தில் வெண்மையாய் மின்னும். அந்த ஒளியில் உனது எதிர்காலம் என்னுடைய கைவிரலில் எழுதப்பட்டிருக்கும். நாளை காலையில் எழுந்தவுடன் உன் வாழ்வில் ஒரு புதிய திருப்பம் ஏற்படும். அந்த திருப்பம் உனது எதிர்பார்ப்புகளை தாண்டி உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆச்சரியப்படுத்தும். இது என் வாக்கு. என்னை நம்பு. என் பெயரை முழுமனதுடன் உச்சரிக்கும் போது உன் வாசலில் வானவரங்கள் காத்திருப்பதை உணர்வாய். என் பேரொளி உன் இல்லம் முழுவதும் பரவ வைக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலைக்கும் பரிசுத்தம் வந்து நிறைவடையும். நீயும் உன் சின்ன வயதில் என்னிடம் பிரார்த்தனை செய்த நினைவிருக்கிறதா? அந்த நேரங்களில் நீ என்னிடம் கேட்ட ஆசைகள் எல்லாம் என் உள்ளத்தில் வாசல் போலவே எழுதப்பட்டுள்ளன.
அதற்கேற்பவே என் பதில் வருகிறது. நம்பிக்கையை விட்டுவிடாதே. உனது உள்ளத்தில் சற்று நீளும் பொறுமை எனக்கு மிகவும் முக்கியம். அதை இழந்தால் நீ அரிசி கிழங்காக மாறிவிடுவாய். ஆனாலும் நீ என்னிடம் இருந்தால் எந்த தீயதும் உன்னை தொட முடியாது. இன்று இரவில் நான் உனது கனவுக்குள் வருவேன். என் கை உன் தலையை தொட்டுவிட்டு உனக்குள் அஞ்சாமையை ஊட்டுவேன். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. யாரும் உன்னை துன்பிக்க முடியாது. யாரும் உன்னிடம் தீங்கு செய்ய முடியாது. என் வேல் உன்னை காவல் காக்கிறது. என் பரிசுத்த சத்தம் உன் வீட்டைச் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சத்தம்தான் உன் வாழ்க்கையின் பாதுகாப்பு. நான் உனக்காகவே சிகரங்களிலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். இப்போது உன்னிடம் ஒரு பிரார்த்தனை இருக்கிறேன். எனது வார்த்தையை மட்டும் நம்பு. நீயும் உன் குடும்பமும் உன் வருங்காலமும் இதுவே என் சத்தியம், என் அருள்வாக்கு. நாளைய விடியல் உனக்காகவே வெளிச்சமாய்த் தோன்றும். உன் வாழ்க்கை இனி ஊக்கம், உறுதி, உண்மை, அமைதி, அருள் நிறைந்ததாகவே இருக்கும். உன் கனவுகள், உன் விருப்பங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பாசக் குழந்தையே. இன்றிரவு நீ தூங்கும் முன் என் பெயரை உச்சரித்து என் முகத்தை மனதில் வைத்து தூங்கு. உன் கனவிலும் நான் வருவேன். என் அருள் நதியாக பாயும். என் ஆசீர்வாதம் மழையாய் சிந்தும். என் வார்த்தை உன் வாழ்வை வானமாய் உயர்த்தும். உனக்கான பொற்காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எந்த இருளும் உன்னை வெல்லாது. நீ என் பிள்ளை. உன் வெற்றி என் பெருமை. உன் சந்தோஷம் என் பூரணத்துவம். உன் ஒளி என் அருள். இனி நீ பாய்ந்தே பறப்பாய். என் ஆசீர்வாதங்களோடு, என் அருள் கடலோடு, என் வேலின் காவலோடு. ஓம் முருகா, நான் உன் முருகன், உன்னோடு என்றும் என்றும் என்றும்.